நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக மீனராசியை பொறுத்தவரையில் நல்ல சிறப்பான எதிர்காலம் அமையப்போகுது. தொடர்ந்து உடம்பு ஏதாவது படுத்திக்கிட்டே இருக்கு சாமி, ஒரு உடம்பு நிம்மதியாகவே இல்லை, ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, உடல்நிலை ஆரோக்கியம். ஒரு சின்ன குழந்தை, ஒரு ஏழு வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தைய பால்ய வயசாக இருக்கலாம், பருவநிலையில் இருக்கலாம், இருபது வயசு அப்படி இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு முப்பத்தாறு வயசு நாற்பது வயசு மிடில் ஏஜில் இருக்கலாம், இல்லை அதுக்கும் மேலே வயோதிக பருவத்தில் இருக்கலாம். மீனராசி அப்படின்னு சொல்லிட்டாலே குறிப்பாக பெண்கள், குறிப்பாக பெண்கள் அல்லது ஆண்கள், குழந்தைகள் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும் மீனராசி அன்பர்களே. தொடர்ந்து அடுத்தடுத்து உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்குமே ஆனால் உடனடியாக கவனிக்கணும். நான் டாக்டர்கிட்ட போகிறேன் சாமி, டாக்டர்கிட்ட செக் பண்ணேன், எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்துட்டேன், ஆனால் டாக்டர் சொல்கிறாங்க எதுவுமே இல்லை, உனக்கு அந்த மைண்ட் செட்டப் தான், சைக்காட்ரிஸ்ட்டை போய் பாரு அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையிலே நான் நல்லா தான் இருக்கேன், பட் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு பெயின் இருக்குது, என்னால் உணர முடியுது. அப்போ மறைமுகமாக கண்ணுக்கே தெரியல, கண்டுபிடிக்கவே முடியல, ஆனால் ப்ராப்ளம் இருக்குது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், குணமாகலை. இதெல்லாம் ஒரு மறைமுகமான பிரச்சனைகள். யாராவது ஏதாவது செஞ்சுருப்பாங்களா சாமி? யாராவது ஏதாவது இருக்குமா? இப்படியெல்லாம் மனக்குழப்பத்தில் இருக்கின்ற அல்லது ஒரு மனசில் ஒரு பயத்தோடு இருக்கின்ற மீன ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் தேவை. நல்லா இருந்தாருங்க சாமி, இப்படி ஆயிட்டாங்க, அது ஆணோ பெண்ணோ. ஸோ மெயினாக ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். சரி, தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? வருமானம் எப்படி இருக்கும்? ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் வக்ரகதியில் இந்த மாதம் வக்ரகதி அடைய போகிறார். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, தனஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய் கேந்திரம் ஏறி இருக்கின்றார். அந்த கேந்திரத்துக்கு சூரியனும் புதனும் கேந்திரம் வாங்கியிருக்காங்க. அப்போ நாளுக்கு நாளாக கேந்திரத்துக்கு கேந்திரமாக அமைஞ்சிருக்கிறாங்க.
ஒரு சிறப்பான அனுகூலமான கால நேரம். தனாதிபதிக்கு கேந்திரத்திலே சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். அப்போ நாலு கேந்திரங்களிலும் மூன்று கேந்திரத்தில் கிரகங்கள் இருக்க போகுது. இது ஒரு அற்புதமான கிரக அமைப்பு. ஒரு அதிர்ஷ்டமான மாசமாக உங்களுக்கு அமையப்போகுது மீனராசி அன்பர்களே. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சரி டாக்டராக இருக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம், அல்லது நல்லா ஸ்கூலாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம். அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க, க்ரியேட்டிவ் பண்ணக்கூடியவங்க, அல்லது மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாயிகள், மெயினாக விவசாயிகள், தோப்பு துறவு காடுகள் விவசாயிகள் வச்சு பண்ணக்கூடியவர்கள், அதில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வாங்கி விற்கக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பணங்காசு குடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆலயங்களில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் கோல்டு மார்க்கெட், ஷேர் மார்க்கெட், கனிம வளங்கள், குவாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அல்லது க்ரஷர்ஸு, என்னால் நடத்த முடியல சாமி, அதை நான் யாருக்காவது கையில் கொடுத்துடலான் இருக்கேன், மாற்றி கொடுத்துடலான்னு குவாரி நடத்த முடியல, என்னால் வந்து க்ரஷர் நடத்த முடியல, எனக்கு எதாவது கொடுங்கப்பா, நீங்கள் எடுத்துக்கோங்கப்பா, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு நான் வந்துட்டேன் சாமி. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி என்பவர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அரசியல் குடும்பமாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டாக இருக்கலாம், டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே, தொழில் துறையை பொறுத்தவரையில் மிக சிறப்பான முறையில் இருக்கும். கவலை வேண்டாம் எனதருமை மீனராசி என்பர்களே. பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் சாமி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, எனக்கு பிஸ்னஸ் சிறப்பாக இல்லைங்க, வருமானம் குறைஞ்சி போச்சு, வருமானம் நடக்குது, ஆனால் கடன் வரவும் செலவும் அதிகமாக இருக்குது. என்னால் தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ண முடியல, கடன் அதிகமாக இருக்குது சாமி, என்னால் இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல, என்னால் இஎம்ஐ கட்ட முடியல, ஸோ இந்த பிஸ்னஸ் நான் தொடர்ந்து செய்ய முடியுமான்னு எனக்கு சந்தேகங்கள் இருக்குது. செய்யலாமா, விட்டுடலாமா, ஒப்படைச்சிடலாமா, கொடுத்துடலாமா, வாடகைக்கு விட்டுடலாமா, இந்த ம விடவே முடியாது, பணத்தை போட்டோம், வேறு வழியே இல்லை, காப்பாற்றியே ஆகணும். இப்படி கடுமையான சூழ்நிலைகளை எல்லாம் சந்திக்கின்ற, என்ன செய்யறதுன்னு அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உங்கள் அறிவுக்கு எட்டிய வரையில் நீங்கள் எல்லா முயற்சியும் எடுத்து ஒன்றும் முடியலன்னு உட்கார்ந்துருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, நான் எல்லாம் பார்த்துட்டேன், என்னால் என்னன்னு தெரியல எனக்கு, இதுக்கப்புறம் கடவுள் தான் கொடுத்தா கொடுக்குறாரு, கொடுக்காட்டி போகிறார், காப்பாற்றினா பத்து குடும்பம் பிழைக்கும், இது எனக்கு எனக்காக கேட்கல, என்னுடைய சுயநலத்துக்காக கேட்கல, நாலு குடும்பம் பிழைக்க போகுது, வேணா சாமி காப்பாற்றணும். அந்த மாதிரி ஒரு விரக்தியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக கூட இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் மீன ராசி அன்பர்களை, இந்த மாதம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கடன் சுமைகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரிதான், மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்கக்கூடிய மாதிரி வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள், பணங்காசு வர வேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசு பெண்டிங்கில் இருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் வராத பணங்காசுகள்லாம் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அம வேலை வாய்ப்புகள். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, வேலை இல்லாமல் இருக்கேன், நிச்சயமாக வேலை கிடைக்கும் மீனராசி அன்பர்களே.
மீண்டும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே கம்பெனிலே திரும்ப உங்களை கூப்பிடலாம், ரீகால் பண்ணலாம், அல்லது இதுக்கு சமமாக இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கலாம். எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா, நான் ரெண்டு மாதம் ஆகுது, ஆறு மாதம் ஆகுது, நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க மீனராசி என்பவர்களை, உங்களுக்கு வேலை வாங்க முடியும். அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு, வழிபாடுகள் உண்டு. எத்தனையோ மீனராசி என்பவர்கள் உங்களுக்கே தெரியும், நான் எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எத்தனையோ மீன ராசி அன்பர்கள் நம்மிடத்திலே வந்து வேலையை பெற்றிருக்கிறார்கள். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, visa problem, renewal problem, visa renewal enquiry, அந்த மாதிரி ரொம்ப நெருக்கடியான கால சூழ்நிலை வருவாங்க. என்ன எனக்கு ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே வேலை கிடைக்கல, இங்கேருந்து கிளம்ப வேண்டிய சூழ்நிலை வந்துடும்னுவாங்க. அப்படி இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் என் மேலே தேவையில்லாத குற்றச்சாட்டு பண்ணிட்டாங்க சாமி, எனக்கு எல்லாமே நிப்பாட்டிட்டு வாங்க சார், அது கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ்லாம் எனக்கு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, நான் ரிட்டையர் ஆகிட்டேன். இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவோ மீனராசி அன்பர்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், மேல் அதிகாரிகளால் அல்லது கீழே வேலை செய்யவங்களால் வரக்கூடிய தொந்தரவுகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே, அதெல்லாம் சரி பண்ண முடியும். நாற்பத்தி அஞ்சே நாள், நாற்பத்தி எட்டு நாள், ஒரு மண்டலம் தான் கணக்கு. உங்கள் வேலை உங்கள் கையில், இல்லை வேறு வேலை உங்கள் கையில் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய கஷ்டங்கள் விலகும். இதை தத்ரூபமாக எத்தனையோ மீனராசி அன்பர்கள் நம்மிடத்திலே உணர்ந்திருக்கிறார்கள். அப்போ வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். மீனராசி என்பர்களே, கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவலை வேண்டாம். அதே போல் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி மிகப்பெரிய இழப்புகள். ஒரு சிறு வயசு பொண்ணு, முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது கணவனை இழந்து. அப்போது அன்னை வாராகிடத்திலே வரக்கூடியவர்கள் நன்மை ப நல்ல பலனை அடைகிறார்கள். அப்போ அதுபோல் குடும்ப கஷ்டங்கள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரிவுகள், திருமண தடைகள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து தகராறு, சொத்து பிரச்சனைங்க, வம்பு வழக்கு, அண்ணந்தம்பிங்க பிரச்சனை, அக்கா தங்க பிரச்சனை, பசங்கள் சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை மீன ராசி என்பர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். ஏதேனும் செய்வினை கோளாறுகளோ இடதோஷங்களோ வேறு ஏதேனும் மறைமுகமான பிரச்சனைகளோ இருக்குமேயானால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்களே. அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம் மீனராசி அன்பர்களே, நிறைய பலன்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி என்ன? உங்களுக்கு என்ன நடக்கணும், எது தேவை? நன்மை நடக்கக்கூடிய மாதமாக உள்ளது. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வார.